சூர்யாவிற்கு அரசியல் எண்ணம்ங்கிறது இருந்துகிட்டு இருக்கா சார்? நீங்க ஆரம்ப காலத்துல சில நாள் பார்த்திருக்க பல வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இருந்த சூர்யாவிற்கும் இப்ப இருக்க சூர்யாவுக்கும் அந்த வேறுபாடை உணர முடியுதா?
இல்லை, இப்போ சமீப காலமாக நம்ம அவரை பற்றி விசாரிக்கும் பொழுது அவர் வந்து ரசிகர் மன்றத்தை கட்டமைத்து வைத்திருக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக அவருக்கு ஒரு அரசியல் ஆசை இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. சூர்யாவினுடைய இமேஜை பொறுத்து இருக்கு, அது இதற்கப்புறம் அவர் எப்படி வளர்த்துக்கிறாருங்கிறத பொறுத்து இருக்கு. ஏன்னா விஜயினுடைய தாறுமாறான செல்வாக்குக்கு முன்னால் சூர்யாங்கிற ரசிகர் மன்ற கட்டமைப்பு கட்டமைப்பு நல்லா இருக்கலாம், ஆனால் அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கான்னா குறைவு தான். ஏன்னா உதயநிதியும் விஜயும் எதிர்த்து எதிர்த்து அரசியல் பண்ணுறாங்கன்னா இந்த கரிஷ்மாங்கிறத பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தான் அதிகமாக இருக்குது. அப்போது அவருக்கு ஒரு சப்போர்ட்டு தேவைப்படுற நேரத்தில் சூர்யா வேணா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சப்போர்ட்டுக்கு வேணா சூர்யா உதவுவாரே தவிர சினிமாக்காரர்கள்ட்ட நீங்கள் தலைவர்களை தேடாதீங்கன்னு தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஏன்னா எல்லாருமே சுயநலவாதிகள். இவங்க பண்ணுறது சினிமாவில் காமிக்கிறது வேற, வாழ்க்கை வேற, அவங்க வாழ்க்கை வேற.
ஹீரோயிசம் வேற. aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடைய இணைந்திருப்பவர் valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருங்க.
விஜய் சார் அரசியலுக்கு வர்றாரு அப்படிங்கும் பொழுது வேறு எந்த நடிகர்கள் அரசியலுக்கு வர்றாங்கிற ஒரு பேச்சு வந்தால் சூர்யா அப்படிங்கிற பெயர் வந்து சமீபத்தில் எல்லா இடத்துலையுமே விழுந்தது சார். இப்போ சூர்யா மீது ஒரு நல்ல ஒரு எண்ணம் இங்கே இருக்குது, ஏன்னா நிறைய உதவிகள் செய்கிறாரு அப்படிங்கும் பொழுது அதை அவர் ஒரு அரசியல் நோக்கத்திற்காக பண்ணாரா அல்லது பண்ணுகிறாரா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. ஒருவேளை சூர்யாவிற்கு அரசியல் எண்ணம்ங்கிறது இருந்துகிட்டு இருக்கா சார்? நீங்கள் ஆரம்ப காலத்தில் சில நாள் பார்த்திருக்க பல வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இருந்த சூர்யாவிற்கும் இப்போ இருக்க சூர்யாவுக்கும் அந்த வேறுபாடை உணர முடியுதா?
இல்லை, இப்போ சமீப காலமாக நம்ம அவரை பற்றி விசாரிக்கும் பொழுது அவர் வந்து ரசிகர் மன்றத்தை கட்டமைத்து வைத்திருக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக அவருக்கு ஒரு அரசியல் ஆசை இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. பல இப்போ எடப்பாடி காலத்தில் அவர் கொஞ்சம் அரசியல் பேசிட்டு தானே இருந்தார்.
ஆமாம்,
அப்போ அவருக்கு ஏதோ ஒரு ஆசை இருக்குன்னு தானே அர்த்தம். இன்றைக்கி திமுக ஆட்சி வந்துருச்சு, இவங்களை எதிர்த்து பெருசாக அவர் அரசியல் பேச வேண்டாம்னு நினைக்கிறார். ஆனால் நாளைக்கு சூழ்நிலைகள் மாறி அவர் அரசியல் பேச வேண்டிய நிலைமை கட்டாயமாக வரும். அதை நோக்கி அவர் போகிறார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அவர் ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்கள்ட்டே உங்கள் எல்லாருக்கும் ஒரு நிறைவான வாழ்க்கை இருக்குது, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கார். இந்த வார்த்தையை அப்படியே பயன்படுத்தியிருக்கிறார். நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, பல்வேறு திட்டங்கள் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் காத்திருங்க, உங்களுக்கு நிறைவான வாழ்க்கை இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்போ அதை நீங்கள் எப்படி புரிஞ்சுப்பீங்க?
ஒரு எம்எல்ஏ சீட்டு
அதுதான் அது கண்டிப்பாக வருவார் அவர்.
அப்போ கண்டிப்பாக வராரும் போது சார், இப்போ எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது சூர்யா பேசின அரசியலுங்கிறது வேறு. இங்கே திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவர் அப்படியே சைலண்ட் ஆகிட்டார். திமுகவுக்கு இணக்கமாக சில விஷயம்லாம் செஞ்சார். இப்போ இதை வந்து மக்கள் ரெண்டையும் தானே பார்க்குறாங்க.
ஆமாம்,
அப்படி இருக்கும்பொழுது அவர் ரசிக ரசிகர்கள் எப்பவுமே விரும்புவாங்க. இருந்தாலும் மக்கள் தான் அந்த அரசியல் வார்த்தை எடுபடுமா?
அது அது சூர்யாவினுடைய இமேஜை பொறுத்து இருக்குது, அது இதற்கப்புறம் அவர் எப்படி வளர்த்துக்கிறாருங்கிறத பொறுத்து இருக்குது.
ஆ
ஏன்னா விஜயினுடைய தாறுமாறான செல்வாக்குக்கு முன்னால் சூர்யாங்கிற ரசிகர் மன்ற கட்டமைப்பு கட்டமைப்பு நல்லா இருக்கலாம், ஆனால் அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கான்னா குறைவு தான்.
இவரோட ஒப்பிடும்போது கால்வாசி தான் சூர்யாவுக்கு இருக்கும் எல்லா வகையிலையுமே. அப்போ இவருக்கு சமமாக இவர் எதிர்த்து நிற்பாரான்னா நிச்சயமாக அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் அதை வந்து இவர் பெருக்கி கொள்வதற்கான விஷயங்கள் நிறையா இருக்குது, காலமும் இருக்குது. அதை அவர் செஞ்சாருன்னா ஏதோ ஒரு சின்ன டப்பு கொடுக்கலாம்.
நாங்கள் ஏன் சார் எதிரியாக பார்க்கணும்? ஒருவேளை இந்த முறை இப்படி யோசிக்கலாமே. விஜயும் சூர்யாவும் முன்பு திரை ஆரம்ப காலத்துலேருந்தே ஒரு நல்ல நண்பர்கள் தான். இப்போ வேணால் அந்த இடங்களுக்காக போட்டிகள் இருக்கலாம். ஒருவேளை விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதை சூர்யாவும் விரும்பி சேர்ந்து ரெண்டு பேரும் பயணிச்சா எப்படி சார்?
இல்லை, அது சினிமா அரசியலுங்கிறது டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் கிடையாது, அது சிங்கிள் ஹீரோ தான். அதனால் ஆமாம், எதுக்கு விஜய் இவ்வளவு காலம் போராடி அவர் சிஎம்மாக இருப்பார், டெப்டி சிஎம்மாக இருப்பாரா?
அதனால் அது
அவரே முதல்ல வர்றாராங்கிறது அது வேறு, அது மக்கள் கையில் இருக்குது. நான் சொல்கிறேன், அந்த ஆசைப்படுறதுக்கு ஒரு அளவு இருக்குல்ல. அப்போ இன்னொருத்தரெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஒரு கதையிலேயே தனக்கு ஈக்குவலாக ஒரு கேரக்டர் வந்ததுன்னா அந்த கேரக்டர் காலி பண்ணிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எதுக்கு அரசியலில் இவ்வளோ பெரிய இடத்த நம்ம கொடுக்கணும்னு நினைப்பார்ல. அதனால் சேர்ந்து பயணிக்க வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை எதிரெதிர் துருவமாக நாளைக்கு உதயநிதிக்கு சப்போர்ட்டா, ஏன்னா உதயநிதியும் விஜயும் எதிர்த்து எதிர்த்து அரசியல் பண்ணுறாங்கன்னா இந்த கரிஷ்மாங்கிறத பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தான் அதிகமாக இருக்குது. அப்போது அவருக்கு ஒரு சப்போர்ட்டு தேவைப்படுற நேரத்தில் சூர்யா வேணா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சப்போர்ட்டுக்கு வேணா சூர்யா உதவுவாரே தவிர ஒரு நேரடி அரசியலுங்கிறது வந்து அவ்வளவு பலமாக இருக்காது.
கிட்டத்தட்ட கமல் சார் சொல்கிற மாதிரி எதிர்பாராததை எதிர்பாருங்கள் பாரு. அதுதான் இப்போ வருகின்ற தமிழக அரசியல்.
ஆனால் என்னென்னா, நம்ம தொடர்ந்து நம்மகிட்ட இருக்கிற பெரிய டிராபேக் என்னென்னா, இந்த அரசியல்வாதிகளை சினிமாவில் தேடுறது தான். இப்போ விஜய்க்கு எதிராக அஜித் வருவாரா, சூர்யா வருவார், நீங்கள் கேட்குறதெல்லாம் நான் ரொம்ப வேதனையோடு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சூர்யா வருவாரா? ஆனால் மக்கள் அதை தானே சார் விரும்ப. இப்போ மக்கள் அதை தானே
அதுதான் இந்த இந்த மக்களை தான் நான் சொல்கிறேன். இந்த மக்களும் நிறைய திருந்தணும். சினிமாக்காரர்கள்ட்ட நீங்கள் தலைவர்களை தேடாதீங்கன்னு தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஏன்னா எல்லாருமே சுயநலவாதிகள். இவங்க பண்ணுறது சினிமாவில் காமிக்கிறது வேற, வாழ்க்கை வேற, அவங்க வாழ்க்கை வேற.
ஹீரோயிசம் வேற.
நான் பல பேரை துண்டு துண்டாக சொல்ல முடியும் அவர்கள் எப்பேற்பட்டவர்கள்னு. அதனால் வந்து அப்படியெல்லாம் யாரையும் பெரிய மனுஷனாக நினச்சிக்கிட்டு பெரிய தியாகியாக நினச்சிக்கிட்டு ஒரு வேலை செய்யவே செய்யாதீங்க. அவர்கள் ரொம்ப ரொம்ப சராசரியானவர்கள், சராசரிக்கும் கீழானவர்கள். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்.
இப்போ திரையில இல்லாமல் தரையில் மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டியது மக்கள் தான் சார். அந்த நிலைமையில் அவங்க தான் தேர்ந்தெடுக்கணும்.
ஆமாம், இல்லைங்க, நமக்கு டோட்டலாகவே வந்து இந்த இடத்துல நம்ம நிறைய தவறுகள் பண்ணுறோம். ஒன்றுமே இல்லை, நான் பல இடங்கள்ல இதுதான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம போவோம், நமக்காக ஒருத்தன் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆனால் பஸ் விலை, டிக்கெட் விலை ஏறி போச்சுன்னு ஒரு ஒரு ஐம்பது பேர் நின்று மறியல் பண்ணிக்கிட்டு போலீஸ் வேனில் ஏற்றிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம அவனை திட்டிட்டு போவோம், டேய் பீக் ஹவர்ஸில் என்ன உயிரை வாங்குறானு பாரு, இவனை எப்பயாவது எங்கேயாவது பண்ண வேண்டியது நம்ம. ஆனால் அவன் நமக்காக போராடிக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி நமக்காக யாரெல்லாம் குரல் கொடுக்குறார்களோ போராடுகிறார்களோ அவர்களை மதிக்கிற குணம் நமக்கு இருந்ததே கிடையாது. நம்ம வந்து நம்ம இவன் செத்தா சாகட்டும் வாழ்ந்தா வாழட்டும்னு ஆடிக்காரில் போகிறான் பாருங்க, அவனை தான் தலைவன் சொல்லிகிட்டு இருப்போம். அதுதான் இங்கே வந்து நம்முடைய கேவலத்துலேயும் கேவலம். அது எப்போ மாறும்னு எனக்கு தெரியல.
அந்த நிலை மாறினா மக்களுடைய வாழ்வாதாரம் மாறும்னு நம்புறேன் சார்.
நிச்சயமாக மாறும்.
அந்த அது இந்த புன்னகையோடு இந்த கேள்வியை கடந்து போயிடலாம்னு நினைக்கிறேன் சார்.
ஆனால்
இப்படி சூர்யா சாருடைய அந்த படம் கங்குவாவுடைய அந்த ஒரு போஸ்ட் வந்தது. இப்போ அந்த வரும்போது ஒரு ஒரு முறையும் இப்போ வந்து சிவா குக்கிங் சம்திங் பிக் அப்படின்ட்டு இந்த வாசகங்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே ஏதோ பெருசாக ஒரு சம்பவம் தான் பண்ண ரெடியாக இருக்காரா?
எனக்கு தெரிஞ்ச அந்த படம் ரொம்ப பிரமாதமாக வந்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. சின்ன சின்ன கிளிப்பிங்ஸை பார்த்தவர்கள் சொல்கிறாங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குங்கிறாங்க. ஆனால் எப்பவும் போல் டிசைன் மட்டும் ரொம்ப ரொம்ப புவராகவே இருக்குது. அதை நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ இந்த பாபி தியோலுடைய பர்த்டே ஒன்று வந்துச்சு, அது மட்டும் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
ஆமாம் சார்.
மற்றபடி வந்து இதற்கு முன்பு வந்த எதுவுமே நம்மளை அட்ராக்ட் பண்ணவே இல்லை. ஒருவேளை அந்த ஏரியா அவங்க கொஞ்சம் கரெக்ட் பண்ணால் அந்த படத்தின் மீது நமக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் அடடா நல்லாயிருக்கும் போல இருக்குன்னு ஒரு எண்ணம் வருமோ என்னமோ தெரியல.
ஓகே சார். இந்த நேரத்தில் அந்த வாடிவாசல் ப வாடிவாசலுக்கு முன்பு அந்த கேள்வி வந்து இந்த அமீர் ஞானவேல் பிரச்சனை வந்து சமீப காலத்தில் ஐயோ ரொம்ப மிகப்பெரிய அளவில் விவாதமாக டெய்லியும் பேசிக்கிட்டே இருந்தாங்க சார், மாற்றி மாற்றி. இப்போ அது அப்படியே அமர்ந்துருச்சு. அந்த பிரச்சனை என்னதான் சார் ஆச்சு?
ஆக்சுவலாக ஞானவேல் ராஜா என்ன நினைக்கிறாரா, நீதிமன்றத்திலேருந்து அந்த தீர்ப்பு நிச்சயமாக வந்துடும். இப்போது அது அந்த தீர்ப்பு என்னவா வரட்டும், பத்து கோடி கொடுன்னா கூட நம்ம கொடுத்துருவோம், நடுவில் அந்த சமாதான பேச்சுவார்த்தையே வேண்டாம். அது இப்போ நடுவில் அதுக்கு சில பேர் முயற்சி பண்ணாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே நிறுத்திருங்கன்ட்டார். ஸோ அதனால் இப்போ அப்படியே இருக்குது, கிணத்துல போட்ட கல்லாவே இருக்குது. நீதிமன்ற தீர்ப்புக்காக ரெண்டு பேருமே காத்திருக்காங்க, அமீரும் சரி ஞானவேல் ராஜாவும் சரி.
இப்போ எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்துடைய பேச்சை நான் மதிக்கிறேன், இந்த இடையில விரும்பலை தான்.
வேண்டான்ட்டாங்க. ஆமாம்
இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் கூட பேசியிருந்தீங்க சார். இப்போ வணங்கான் படத்திற்காக அப்போ சூர்யா அவர்களை வச்சு பாலா பண்ணும்பொழுது சூர்யா அவர்கள் தான் ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தார். அந்த பணத்தை திருப்பி அவர் வாங்கவே இல்லை. அப்போ அவ்வளோ பல கோடிகளை விட்டு கொடுத்த சூர்யா ஏன் அமீரிடம் மட்டும் இந்த விடாப்புடி அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது.
ஆமாம்.
அது என்ன சார் காரணம்?
இல்லை, அதுதான் தனிப்பட்ட ஈகோ தாங்க. அது என்னென்னா, இப்போ வெறும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது, ரெண்டு பேரும் மோதிக்கிறதுல வார்த்தை சம்மந்த சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கும். அமீர் அவர் என்ன சொன்னாரோ அவர் இவர் என்ன சொன்னாரோன்னு நமக்கு தெரியாதில்ல. அல்லது ரெண்டு பேருமே சொல்லாமல் இருக்கலாம், நடுவில் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இதுக்குன்னே அது சினிமாவில் ரொம்ப பேர் இருப்பான். அவர் உங்களை பற்றி இப்படி சொன்னார்னு போய் சொல்லுவான். அதை கிராஸ் செக் பண்ணுற அளவுக்கு கூட நம்ம மூளை வேலை செய்யாது. அது சினிமாவில் வந்து இது ரெகுலராக நடக்கிற விஷயம். அதனால் ஒரு வேளை யார் தூண்டி விட்டு அவங்களுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை விரிசல் வந்துச்சுன்னு தெரியல.
அந்த வார்த்தை மோதல் தான் அந்த ஈகோனால இவரை நான் இப்போ அதனால தான் அந்த இதை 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 ஏன் கேட்டேன்னா அந்த வாடிவாசல் அப்படிங்கிற ஒரு படத்தினால சார் பாதிக்கப்பட்டவர் கலைப்புலி தானு மட்டுமே அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம்.
ஏன்னா அப்பப்போ ப்ரொடக்ஷனில் வரும், அங்கங்கே பார்க்க முடியும் அவரை, அப்படியே பார்க்கவே இல்லையே சார். என்ன சார் ஆச்சு?
இல்லை, அது என்னென்னா இப்போ ஒரு படம் கமிட் பண்ணும் பொழுதே அந்த சூழ்நிலைகளை பார்த்து கமிட் பண்ணணும். இப்போ வெற்றிமாறன்கிறவர் எப்படிப்பட்ட டைரக்டருங்கிறது தானுக்கு தெரியாதா என்ன? இப்போ ஒரு படம் போய் கமிட் ஆகிட்டாருன்னா அவர் திரும்பி வரத்துக்கு மூணு வருஷம் ஆகுங்கிறத அவரே முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அவர் ஏன் வெற்றிமாறனை தேர்ந்தெடுத்தாருங்கிறது ஒரு ஒரு சிக்கலான கேள்வி. ஏன்னா அந்த சினிமாவில் வந்து ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் தயாரிப்பாளர் வந்து தானு, அவருக்கு தெரியும் ஒரு ஒரு டைரக்டரை பற்றியும் லைஃப் ஹிஸ்ட்ரியே அவர் எடுத்து வச்சுருப்பார். இவர்கிட்ட போனால் நம்மளால் பண்ண முடியாது. இப்போ ஏன் பாலாவை வச்சு தானு படம் பண்ணல? பாலாட்ட போனோம்னா அது ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும், அவர் நினைக்கும் போது தான் ஷூட்டிங் எடுப்பார், அப்போ அவர் நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது, வேண்டாம் அப்படின்னு தள்ளி வைக்கிறாங்கல்ல. அது மாதிரி சில இயக்குநர்கள் வேண்டான்னு அவர் நினைக்கிறார்ல, அந்த லிஸ்ட்டில் அவர் வெற்றிமாறனை வச்சுருந்தா இந்த வாடிவாசல் கூட அவர் இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ரிஸ்க் எடுத்துட்டார், கடனை வாங்கிட்டார், அதுக்கு வட்டிகளை கட்டிட்டார். இப்போ முன்னையும் போக முடியாது பின்னையும் போக முடியாது, அப்படி ஒரு சிக்கலில் அவர் மாட்டிக்கிட்டு இருக்காரு. பட் என்ன இருந்தாலும் தானு மாதிரி அனுபவசாலிகள் இது மாதிரி ஆயிரம் பிரச்சனைகளை பார்த்துருப்பாங்க சினிமாவில். அதனால் அவருக்குன்னு ஒரு கால்குலேஷன் இருக்கும்ல, அதை தாண்டி வருவார், கண்டிப்பாக வரும்,
படம் வருமா சார்? எப்போ சார்? ஐ மீன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதற்கான ஷூட்டிங் எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா சார்?
பண்ணலாம். உங்களுக்கு இப்போ வெற்றிமாறன் ஆல்மோஸ்ட் விடுதலை டூ முடிச்சிட்டார்ல.
சார் ஆறு மாதமாக முடிக்க பேட்ச் ஒர்க்
இல்லை இல்லை இப்போ இந்த ரோட்டர்டமில் வந்து அந்த படத்தை ஸ்க்ரீனிங் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அந்த படம் ஓட போகுது, நாலு நாலரை மணி நேரம் ஓட போகுது. இப்போ நடுவில் வந்து மூணு இன்ட்ரோலோ நாலு இன்ட்ரோலோ விடுறாங்க அவங்க ஃபிலிம் ஃபெஸ்டிவலில். அப்போ அந்த படத்தை முடித்தா தானே அங்கே போக முடியும். அவர்
சார் I மீன் விடுதலை ஒன்று ரெண்டு சேர்த்து போட்டு
சேர்த்து ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாங்க. அப்போ இந்த படத்தை முடித்தா தானே அங்கே போக முடியும்.
ஆ ஆ புரியுது.
அப்போ ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாரு. இங்கே கமர்ஷியலுக்காக வேணால் கொஞ்சம் அவர் சேர்க்க வேண்டிய வேலைகள் இருக்கலாம், அதை ரொம்ப ஈஸியாக முடிச்சிடுவார்,
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாடிவாசல் ஷூட் ஆரம்பிச்சிருச்சுங்கிற ஒரு செய்தி.
நிச்சயமாக ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே சார், அன்றைய தினம் பார்ப்போம் சார். ஏன்னா வாடிவாசல் குறித்து நிறைய நாள் கமெண்ட்ஸில் வந்துட்டே இருக்கும், இந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் மாதிரி.
<laughs>
ஸோ நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றிகள் சார்.
நன்றி.